தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க துணை ஜனாதிபதி வேட்பாளர் cp radhakrishnan பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
cp ராதாகிருஷ்ணனை பற்றி நம்ம சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அவர் 57ல் வந்து திருப்பூரில் பிறந்து அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய படிப்பு இதெல்லாம் பார்த்தீங்கனாலே ஒரு நேர்மையான பை பர்த் இப்படி தான் வாழணும் அப்படின்னு சொல்லி போனவர். அதே மாதிரி இது வந்து நமக்கு சுற்றி இருக்க மக்களுக்கு தெரியலாம், ஊர் மக்களுக்கு தெரியலாம், பொது வழியில் தெரியணும் அப்படின்னா அவர் கவர்னராக இருந்திருக்கு, பிஜேபியில் லீடராக இருந்திருக்காரு, கவர்னராக இருந்திருக்காரு ஜார்க்கண்டில், அதுக்கப்புறம் மகாராஷ்டிராவில் இருந்திருக்காரு இப்போ, அதுக்கப்புறம் பாண்டிச்சேரியில் துணை நம்ம இவங்க தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ரிசைன் பண்ணதுக்கப்புறம் அந்த பொறுப்பையும் அவர் எடுத்துக்கிட்டார். ஸோ அவருடைய பொறுப்பில் இது வரைக்கும் எந்த ஒரு தொய்வும் இல்லை. அதே மாதிரி எந்த ஒரு ஆன்டி ஒரு கட்சியோட ஏதாவது ஒரு மோதலோ அந்த மாதிரி கிடையாது. அவர் மிகவும் பொதுவான மனிதர். எல்லா கட்சியோடையும், எல்லா தலைவர்களோடையும், எல்லா மக்களுடையும், பொதுமக்களுடையும் அவர் வந்து மிங்கிளாகக்கூடியவர், எல்லாரோடையும் போகக்கூடியவர். அவருடைய மிக மிக அறிவொளி சார்ந்தவர். அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும், பாலிடிக்ஸ் தெரியும், இதிகாசங்கள் தெரியும், கல்வித்துறையை பற்றி தெரியும், விவசாயத்தை பற்றி தெரியும், எல்லாமே அவர் தெரியும். ஒரு நாட்டுக்கு ஒரு குடியரசுத் தலைவராக வரணும், துணை குடியரசுத் தலைவராக வரணும், பிரதம மந்திரியாக வரணும் அப்படின்னா எல்லா விஷயம். இப்போ எப்படி ஒரு ஐஏஎஸ் இப்போ செலக்ட் ஆகிறாங்க, ஐபிஎஸ் செலக்ட் ஆகிறாங்கன்னா அவங்க வந்து சும்மா அந்த டெஸ்டினேஷன் மட்டும் பார்க்க முடியாது. அவங்க எவ்வளோ கேதர் பண்ணியிருக்காங்க டீட்டெயில்ஸ் பார்க்கணும். அது அந்த மாதிரி ஒரு சிபி ராதாகிருஷ்ணங்கிறவர் எல்லா துறையிலையும் கற்று அறிந்தவர். அதனால் வந்து அவர் வந்து சரியான ஒரு கேண்டிடேட்டு, இதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கேண்டிடேட்டை வந்து எல்லா கட்சியிலும் ஆதரிக்கணும், அதுதான். பட் இங்கே பார்த்தீங்கன்னா திமுகவோ கம்யூனிஸ்டோ ஆதரிக்காது. இப்போ கம்யூனிஸ்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஆதரிக்காது. அவங்களுக்கு வந்து வயித்தெரிச்சல். 1925ல தான் நாமளும் ஆரம்பித்தோம், RSS ஆரம்பித்தோம். அதுலேருந்து வந்த மனுஷன் பார்த்து இன்றைக்கி எங்கேயோ வளர்ந்து போயிட்டாங்களே, RS எங்கேயோ போயிடுச்சு. இன்றைக்கி யாரை பாருங்க, பிஜேபிக்கு எதிரானவங்க எல்லாமே பாருங்க என்ன சொல்கிறாங்க, இது பிஜேபி ஆட்சி நடக்கல, மோடி ஆட்சி நடக்கல, RSS ஒரு ஆட்சி நடக்குது அப்படிங்கிறாங்க. அந்த RSSலேருந்து வந்தவர் இவர் யார், cp radhakrishnan. So அதனால என்ன சொல்கிறாங்க, அதனால எங்களுக்கு ஆர்எஸ்எஸ்னா வேணாம். ஆர்எஸ்எஸ்னா தீண்டத்தகாததா இல்லை வந்து தடை செய்யக்கூடியதா? ஒன்றும் கிடையாது. ஸோ ஆர்எஸ்லேருந்து வந்திருக்காங்க. அது இந்தியாவை, இந்திய கலாச்சாரத்தையும் இணைச்சி இந்திய கலாச்சாரத்தை முன்னேற்றத்துக்காக உருவாக்கப்பட்ட RSS, அவ்வளோதான். ஸோ அதுலேருந்து வந்தவனால என்னமோ RSS அப்படி நிறையா நான் பத்திரிகையாளர்லேருந்து பார்க்குறேன், பேட்டி எடுக்கிறவங்களாம், ஓ அவர் ஆர்எஸ்எஸ்கார், ஆர்எஸ்னா என்னது இது, பாகிஸ்தான் மிலிட்ரியா? இல்லை இல்லை. ஸோ இந்தியாவில் உருவானது, இந்திய உரத்தில் ஒரு அது ஒரு சங்கம், அங்கம் எல்லாமே இருக்குது. அதுலேருந்து வந்தவர் பண்ணுறாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி கம்யூனிஸ்ட் எதிர்க்காங்கன்னா அவங்களுக்கு வயித்தெரிச்சல். இப்போ திமுக இருக்குதுன்னா என்ன பண்ணுறது, அவங்க அப்படி தான் எல்லாமே. அப்துல் கலாமே என்ன சொன்னாங்க, கலாம் என்றால் கலகம் சொன்னாங்க. அப்போ அப்படிப்பட்டவர். ஆனால் இன்றைக்கி அப்துல் கலாம் ஆகா ஓஹோங்கிறாங்க. காமராஜ் என்ன சொன்னாங்க, அண்ணாவை என்ன சொன்னாங்க, ஈவேரா என்ன சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி எல்லாம் இல்லைங்கிற போது எல்லாம் ஆகா ஓஹோ எனக்கு ஓட்டு வேணுங்கிறதுக்காக. ஸோ அவங்ககிட்ட ஒரு தூய்மையும் கிடையாது, நேர்மையும் கிடையாது, நம்ம நாட்டின் மேலே அக்கறையும் கிடையாது. இதெல்லாம் யாருக்கு இருக்குதோ, நான் என்ன சொல்கிறேன், எல்லா எம்பிக்களும் நீங்கள் எந்த கட்சியில் இருக்கீங்களோ உங்களுக்கு உண்மையிலே இந்த நாட்டின் மேலே அக்கறையும் கலாச்சாரத்தின் மேலே அக்கறையும் இருக்குமே என்றால் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு ஓட்டு போடணும்.
நீங்க திமுக மேல இவ்வளவு குற்றச்சாட்டு வச்சாலும் மக்கள் திமுகவை தானே தேர்ந்தெடுக்கிறாங்க.
நம்ம இப்போ வந்து அசம்பிளி எலெக்ஷனை பற்றியோ பார்லிமெண்ட் எலெக்ஷனை பற்றி நம்ம பேசலை. இதில் வந்து துணை ஜனாதிபதிக்கு மக்கள் ஓட்டு போடுறதுக்கு போட போகிறது கிடையாது. ஒன்லி எம்பிக்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் தான் ஓட்டு போட போகிறாங்க. நம்ம அவங்களுக்கு தான் சொல்கிறோம் தவிர பொதுமக்களுக்கு சொல்லலை. பொதுமக்கள் இன்னைக்கு இல்லை என்னைக்காவது திருந்துவாங்கங்கிற நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது. ஓகேவா? ஸோ நான் அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க என்னென்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. இன்னும் ஒன்று நான் சொல்கிறேன், சொல்கிறதுக்கு மனசு கஷ்டமாக தான், கேட்கறது கஷ்டமாக தான் இருக்கும், அதான் உண்மை. இப்போ cp radhakrishnan ஒரு துணை ஜனாதிபதியாகவோ இப்போ கவர்னராகவோ இருந்தார். அவருடைய இருக்கக்கூடிய அலுவலகத்தில் அவருடைய பதவி எப்படி, அவருடைய என்ன மிஞ்சி மிஞ்சி என்ன பண்ண போகிறார், அவர் கீரை சாப்பிட போகிறார், வெண்டைக்காய் சாப்பிட போகிறார், காய்கறி சாப்பிட போகிறாரு. சரியா? இதே நீங்கள் வேற ஒரு ஆள் எடுத்துங்க, அங்கே இருக்கிற விதமே வேறு மாதிரி இருக்கும். இவர் அதே மாதிரி தனக்கு கான்வாய் எப்படி கம்மி பண்ணலாம்னு சொல்லுவார். தனக்கு யாருக்கே செலவு பண்ணாதீங்க, நான் சேவை செய்யறதுக்கு, நாட்டுக்கு சேவை செய்யறதுக்கும் நாட்டு மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்க தவிர நான் அனுபவிக்க வரல அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் cp radhakrishnan ஆகட்டும், அப்துல் கலாம் ஆகட்டும், பெரிய பெரிய தலைவர்களாக இருந்திருக்காங்க. அதனால் நான் இப்பயும் சொல்கிறேன், இது மக்களுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் ஒரு நல்ல ஒரு இந்த நாட்டுக்காக என்ன அந்த எம்பி எதுக்காக வந்திருக்காங்க, என் தொகுதிக்கு நான் செய்யணும், என் மக்களுக்கு செய்யணும், என் மாநிலத்துக்கு செய்யணும் அப்படின்னு தானே வந்திருக்காங்க. செய்கிறாங்களோ இல்லையோ, பட் வந்ததோட பர்பஸ் அதுதானே, அவங்க வந்திருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் போடக்கூடிய சட்டங்கள், உங்களுடைய பேச்சுக்கள்லாம் அங்கே எடுபடணும், அதை வந்து மெட்டீரியலைஸ் ஆகணும் அப்படின்னா ஃபைனலாக உங்களுக்கு வந்து துணை ஜனாதிபதி, ஜனாதிபதி போகணும். இப்போ ராஜ்யசபாவில் பாஸ் ஆகணும்னா துணை ஜனாதிபதி போடணும் அப்படின்னு ஒரு உங்களுக்கு உண்மையிலேயே உங்கள் மண்ணின் மேல் அக்கறை இருந்தால் ஒரு நல்ல மனிதரை எடுக்கலாம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதில் மட்டும் கிடையாது, இந்த ராதாகிருஷ்ணன் வந்து என்னமோ புதுசாக வந்துடல. சில பேர் இருப்பாங்க, ஒரு செலிபிரிட்டி மாதிரி இருப்பாங்க, அவங்கள கொண்டாந்துருவாங்க. இந்த இப்போ இந்த ராஜ்யசபாவில் எம்பியை போட்டிருக்காங்க ஒரு செலிபிரிட்டியை, கமலஹாசன், அந்த மாதிரி கிடையாது இவர். ஸோ இவர் வந்து எல்லாத்தையும் உணர்ந்தவர், தெரிஞ்சவர். அதனால் இவர் சரியான ஒரு ஆப்ட் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா, அந்த மாதிரி சரியான ஒரு மனிதர். அவருக்கான ஓட்டு போட்டு அவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய அக்கறையாகவும் எடுத்துக்கலாம், எண்ணங்களாகவும் எடுத்துக்கலாம்.